வணக்கம். மிதுன ராசி பெண்களுக்கான
வைகாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை விவேகம் அதிகமுடையவர்கள், வேகம், தன்னம்பிக்கை, ஆற்றல் இதெல்லாம் அதிகம் இருக்கக்கூடியவர்கள். வைகாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்திலேயே உங்கள் ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிக்கிறார் என்பது மிகப்பெரிய விசேஷம். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால் பண புழக்கம் நன்றாக இருக்கும், மனதில் தெளிவு பிறக்கும், உத்தியோகம் தொழில் இது இரண்டிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நல்ல நண்பர்கள் உறவினர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். ஊக்கமும் ஆக்கமும் கொண்டு எல்லா விஷயத்திலும் வெற்றி பெற்று விடுவீர்கள். போன மாதத்தில் நடைபெறாத காரியங்கள் கூட இப்பொழுது நடைபெறும். ஜென்ம குருவின் ஆதிக்கத்தால் இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள், உத்தியோக மாற்றம் போன்றவை கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் அவை அனைத்தும் உங்கள் மனதிற்கு பிடித்தது போல இருக்கும். வைகாசி இரண்டாம் தேதி ரிஷப ராசிக்கு புதன் வந்து அமரப்போகிறார். அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உங்களுக்கு உருவாக்கி தருவார். உங்கள் இல்லத்தில் சுப காரியம் நடைபெறுவதற்கு நீங்கள் ஒரு பெரும் தொகையை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். மகிழ்ச்சியுடன் அதை செய்து முடிப்பீர்கள். அதே நேரத்தில் உச்சம் பெற்று மீனத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி உங்கள் ராசிக்கு பதினோராவது இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு வரப்போகிறார். விரையாதிபதி லாபஸ்தானத்திற்கு வரும்பொழுது விரயத்துக்கேற்ற வருமானம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. ஒரு பக்கம் பணம் வரும், ஒரு பக்கம் செலவாகும். செய்யக்கூடிய புது முயற்சிகளில் சற்று தாமதங்கள் ஏற்படலாம். ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி மிதுன ராசிக்கு புதன் பகவான் சென்று விடுவார். மிதுனம் புதனுக்கு சொந்த வீடாக இருப்பதால் உங்கள் ராசியிலேயே ராசிநாதன் புதன் சஞ்சரிக்கும் இந்த நேரம் புது புது திருப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். புனித பயணங்கள் அதிகரிக்கும். இடமாற்றங்களும் வீடு மாற்றங்களும் இனிமை தரும் விதத்தில் அமையும். நீச்சம் பெற்று கடகத்தில் இதுவரை சஞ்சரித்து வந்த செவ்வாய் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சிம்ம ராசியில் சென்று சஞ்சரிக்கிறார். அங்கிருந்து சப்தம பார்வையாக சனி, ராகு இந்த இரண்டு கிரகங்களையும் பார்க்கிறார். இதன் விளைவாக உடன்பிறப்புகளால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம். ஆரோக்கியத்திலும் சற்று கவனமாக இருக்க வேண்டிய நேரம். பொது வாழ்வில் இருப்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். வியாபாரம், தொழில் இது இரண்டிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு பிடித்த இடத்தில் பிடித்த கல்லூரியில் இடம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த கிரகங்கள் உங்களுக்கு உருவாக்கி தரும். அதே நேரத்தில் தொல்லை தரும் எதிரிகளின் பலம் மேலோங்காமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தாமதம் ஏற்பட்டாலும் பொறுமை இழக்காமல் உங்கள் மொத்த ஆற்றலையும் பயன்படுத்தி வென்று வர பாருங்கள்.